நான்சி, உனக்கு தர்பூசணி விதை கிடைத்ததா?
வாவ் டெட், நீ அரை தர்பூசணியை பெற்றாய். அதை நீ சமாளிக்க முடியுமா? அண்ணி முழு தர்பூசணியை வைத்திருக்கிறாள்.
யார் முதலில் தொடங்குவார்கள்?
வாங்க.
டெட், தொடங்க.
பார்க்கலாம். ஓ, இது மிகவும் சுவையாகவும் சாராகவும் இருக்கிறது. நான் நிறுத்த முடியவில்லை. இது மிகவும் இனிப்பாக இருக்கிறது. நான் எவ்வளவு வேகமாக சாப்பிட முடியும் என்று நீ பார்த்தாயா? நான் முடித்துட்டேன்.
ஓ, வேண்டாம்.
அண்ணி, உன்னிடம் சில விசித்திரமான தர்பூசணி இருக்கிறது. காத்திரு, அது தர்பூசணி அல்ல, அது உள்ளே மிட்டாய் கொண்ட கேக். நீ இன்னும் அதிர்ஷ்டசாலி. நான் இப்போது இந்த மிட்டாய்களை எல்லாம் சாப்பிடப் போகிறேன். அதை உடைத்தால் எளிதாக இருக்கும். அருமை. இப்போது நான் ஒவ்வொரு மிட்டாயையும் கண்டிப்பாக சாப்பிடுவேன்.
ஆஹா, தர்பூசணிக்காய் தானே மிகவும் நல்லது. சரி, இனிப்புகளுக்கு திரும்புவோம். அவையெல்லாம் எனக்கு. ஆமாம், நீங்கள் அனைவருக்கும் நான் இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள மாட்டேன்.
உன்னுடையதை சாப்பிடு. ஓ, ஏன் விதை? சரி, இதை முயற்சிப்போம்.
அடடே, இது அருவருப்பாக இருக்கிறது. ஆனால் எனக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்துள்ளது.
ஒரு நிமிடம்.
என் பாட்டி எனக்கு செடிகளை எப்படி நடுவது என்று கற்றுக் கொடுத்தார். நான் ஒரு தர்பூசணி விதையை விரைவில் கையாள முடியும். எனக்கு ஒரு மண் கோடரி மற்றும் நிறைய மண் தேவை.
நான் ஒரு குழி தோண்ட போகிறேன். ஓ, மன்னிக்கவும் நண்பர்களே, அதை கவனிக்கவில்லை. சரி, மீண்டும் தோட்டப்பணிக்கு. எனவே நான் ஒரு விதையை நட்டு அதை மண்ணில் வைக்க வேண்டும். நிச்சயமாக தண்ணீரை மறக்காதீர்கள். ஆம், செடிகள் உண்மையில் அதஹ்தாஜ். மேலும் நமக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. ஓ, என்ன நடக்கிறது? இது ஏற்கனவே வளர்கிறதா?
என்ன?
அது இவ்வளவு வேகமாக இருக்க முடியாது. வாவ், இது அற்புதம். ஓ my God, என் பாட்டி அதை இவ்வளவு வேகமாக செய்யவில்லை.
அற்புதம்.
வாவ், அது ஒரு தர்பூசணி. நான்சி, நீங்க பாத்தீங்களா? அது மிக பெரியது. எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் அதை ரெண்டு பாதிகளா வெட்ட போறேன். ஓ ஆம், தயார். ஓ, மிகவும் நன்றி.
ஓ, நன்றி.
கராத்தே பாடங்கள் வீணாகவில்லை. ஆனால் திரும்ப வாட்டர்மெலன். ஓ, என்ன ஒரு இனிமையான மற்றும் சாரான வாட்டர்மெலன். இது ருசியானது. Oh my, oh wow, Nancy, உனக்கு அவ்வளவு பசிக்கிறதா?
அவள் உண்மையில் அதை தாக்கிவிட்டாள். ஓ நான்சி, உனக்கு மீண்டும் சிறிது உணவு கிடைத்தது. ஆனால் டெட் அதிர்ஷ்டசாலி. வாவ் ஆனி, உன் ட்விக்ஸ் மிகவும் பெரியது. அது உன் கைகளில் அடங்கவே இல்லை. நண்பர்களே, நாம் யாருடன் தொடங்க வேண்டும்?
வாங்க.
நான்சி, நீங்களா? சரி, என் ட்விக்ஸ் சிறியதாக இருக்கலாம், ஆனால் அது மிகவும் சுவையாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன்.
ஓ, என்னை நகைக்காதீர்கள். எனக்கு எல்லாவற்றிலும் மிக சுவையான ட்விக்ஸ் உள்ளது.
ஓ, இது ரொம்ப சுவையா இருக்குது. சுவையா இருக்குது. நான் சிறிய துண்டுகளை சாப்பிடுவேன். நீங்கள் என்னை காத்திருக்க வேண்டாம்.
ஓ ஆம், அற்புதம். ஆம், நாங்கள் உன்னை காத்திருக்கிறோம் நான்சி. அவசரப்பட வேண்டாம்.
ஓ டெட், நீ சரியா இருக்கியா? நான்சி இன்னும் சாப்பிடுகிறாளா? போகலாம் டெட். ஓ, நான் இந்த பெரியதை நான்சி விட வேகமாக சமாளிக்கிறேன். இந்த ட்விக்ஸ் மந்திரமாய் தெரிகிறது மற்றும் இதன் வாசனை அருமையாக இருக்கிறது. இதை முயற்சிப்போம்.
ரொம்ப சுவையாக இருக்கிறது. இன்னும் நிறைய இருக்கிறது. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம். ஒரு குச்சியை நீக்கிட்டேன்.
நான்சி இன்னும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறாள். இரண்டாவது ஒன்றும். நான் அதை இப்போது சாப்பிடுவேன்.
அதுதான். வாவ் ஆனி, நீ ஜிராஃப் போல இருக்கிறாய். உன் கழுத்து மிகவும் நீளமாகிவிட்டது.
நீங்களும் உங்களுடைய முயற்சிக்க விரும்புகிறீர்களா?
பயிற்று சுலபம். பாக்கேஜிங்கை அகற்றிவிட்டேன் மற்றும் எனக்கு ஒரு யோசனை வந்தது. பாருங்கள், நான் இப்போது ஒரு புலி. என்னை பார்த்து ஏன் சிரிக்கிறீர்கள்? நான் உங்களுக்கு மிகவும் பயமுறுத்துகிறேனா?
டெட், விளையாடாத, சாப்பிட.
ஓ சரி, நீங்கள் இன்னும் மரியாதையாக இருக்க முடியாது. எனினும் எனக்கு இது பிடிக்கும். என் பிடித்த மிட்டாய். நான் நன்றாக இருக்கிறேன்.
ருசியாக இருக்கிறது.
அடுத்தது என்ன?
வாவ், இவை ஜூசி டிராப் காண்டிகள் புளிப்பு ஜாமுடன். டெடிடம் ஒரு சிறிய பாக்கெட் உள்ளது. ஆனால் கவலைப்படாதே, அணியிடம் ஒரு பிரம்மாண்டமான பாக்கெட் உள்ளது. இது மிகவும் சுவையாக உள்ளது. அனி, உனக்கு அதிர்ஷ்டம். இது ஒரு பெரிய பாக்கெட். இது இருப்பதை நான் கூட அறியவில்லை. டெட், நீ முதலில் தொடங்கு.
சரி, ஒரு சிறிய பாக்கெட். ஆனால் அதனால் என்ன? சுவை எந்த விதத்திலும் மாறாது. நான் உங்களுக்கு அதை நிரூபிக்க முயற்சிக்கிறேன். சரி, இப்படி ஒரு குழந்தை. இப்போது நாம் கண்டிய ஜாமுடன் பூசுவோம். அதை முயற்சிப்போம்.
சுவையாக இருக்கிறது, ஆனால் போதவில்லை. அன்னி, உன் முறை.
அதுதான் சரி. எனக்கு மிகவும் பிடிக்கும். இந்த மிட்டாயை எடுத்து விடலாம். எத்தனை இருக்கின்றன? எனக்கு ஒரு யோசனை வந்தது. எல்லா இனிப்புகளையும் ஒரு பாம்பாக வைத்து இனிப்பு ஜாம் ஊற்றுவேன்.
இது புளிப்பா இருக்கும். வா வா, அப்படியே போகலாம்.
சரியானது. நீ அதை முயற்சிக்க விரும்புகிறாயா? இல்லை, இது எனது மட்டும். நான் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
ஓ, எனக்கும் கொஞ்சம் வேண்டும்.
எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது.
வாவ், இன்னும் சுவையாக இருக்கிறது. என்ன என்ன?
அம் உம் அம் நான் எதுவும் செய்யவில்லை. ஓ, சரி.
இங்கே உன் பொருள். டெட், நீ சரியா?
ஆம், நீ எதையும் திருடக்கூடாது.
வாவ், இது அற்புதமாக இருக்கிறது. இந்த பெரிய மிட்டாய், இது எனக்கு சரியான அளவு.
வாவ்.
ஓ, ஆம்.
ஆமாம், ஹா ஹா.
ஓ ஆஃப்டெட், எனக்கு மன்னிக்கவும். புளிப்பு ஜாம் பற்றி என்ன? வாவ், இது மிகவும் பெரியதாக இருக்கிறது. இதை போடுவோம். ஓ, எனக்கு எல்லா புளிப்பு சுவையும் பிடிக்கும். தயார். சரி, சாப்பிட ஆரம்பிப்போம். என் வாயில நீர் ஊறுகிறது. ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
ஓ, நீங்கள் எல்லாம் உயிரோடு இருக்கிறீர்களா? பெரிய பேக்கேஜிலிருந்து அதை எடுக்க இது மிகவும் கடினமா?
இது என் மிட்டாய். அதை பற்றி யோசிக்க கூடாது.
ருசியானது.
ஓ கடவுளே, நீ என்னை இப்படி பயமுறுத்துகிறாய். ஓ இல்ல. அனி, நீ உயிரோடு இருக்கிறாயா?
உங்கள் தலைக்கு இனிப்பு பிடிக்கிறதா நண்பர்களே?
ஓ ஓ இல்லை, அது அருவருப்பாக இருக்கிறது. நான் அதை செய்ய மாட்டேன். மேலும் எனக்கு ஒரு ஹாப்பி மீல் கிடைச்சது. வாவ், நான் விரும்பியது இதுதான். நான் இதை திறக்கிறேன். அப்படியா? ஹாம்பர்கர் மற்றும் ஃப்ரைஸ். ஓ, என்ன சுவையான ஃப்ரை. வாவ், நான் இதை சாக்லேட் சாஸில் மூழ்க விட போகிறேன். சுவையாக இருக்கிறது. ஒரே பேக்கேஜை மூழ்க விடலாம். ஓ ஆம், பிரெஞ்ச் ஃப்ரைஸ், சாக்லேட், ஒரு சுவையான சேர்க்கை.
அற்புதம்.
இல்ல, எனக்கும் அதை வேண்டும். ஓ ஆம், இப்போது ஹாம்பர்கர். அதை சாக்லேட் ஃபவுண்டனில் மூழ்க விடுவோம். சரியாக இருக்கிறது. சாக்லேட்டோட ஹாம்பர்கர் எவ்வளவு ருசியாக இருக்கிறது.
வாவ், நான் இதுவரை சாப்பிட்டதில் சிறந்தது. என்ன ஒரு மதிய உணவு. இப்போது நீ, நான் விரும்பவில்லை. அவை மிகவும் அருவருப்பானவை. என்ன ஒரு பயங்கரம்.
சரி, அதை சாக்லேட் ஃபவுண்டனில் மூழ்க விடலாம். ஆனால் அது அவற்றை மேலும் சிறப்பாக மாற்றும் என்று நான் நினைக்கவில்லை.
ஓ, எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. இது வெறுமனே அருவருப்பாக இருக்கிறது. பிளா உக் உக். ஆனால் ஒருவேளை மீதியை சாக்லேட்டில் மூழ்க விடுவேன். அதனால் அது சிறப்பாக இருக்கும். சரி, அதை செய்யலாம். அதை என் வாயில் வைக்கிறேன் மற்றும் நான் சாக்லேட் குடிப்பேன். அதை கழுவி விடலாம். ஓ, அது சிறப்பாக இருக்கிறது.
நான் உன்னை விட முன்னே இருக்கிறேன். இல்லை, நான் பார்ப்போம்.
என்னிட்ட எலுமிச்சங்கள் மற்றும் சில சுபா சப்ஸ் உள்ளன. வாவ் வாவ் ஏ, அது ரொம்ப சுவையா இருக்குது. அதை சாக்லேட் ஃபவுண்டனில் மூழ்க விடுவேன். ஹூம், சுபா சப்ஸ் மற்றும் சாக்லேட். ஓ, இது அழகா இருக்கு. மேலும் மேலே சில ஸ்பிரிங்கிள்ஸ். நிச்சயமாக சுவையா தெரியுது.
இது மிகவும் நல்லது. நான் எலுமிச்சைய என்ன செய்ய வேண்டும்? அதை சாக்லேட்ல மூழ்க விடுவேன். அதுதான். இன்னும் புளிப்பானதை சாப்பிட விரும்பவில்லை. ஆனால் ஓ இல்ல, சரி, நான் அதை சுவைக்கிறேன்.
ஓ ஓ, எவ்வளவு புளிப்பு! இது கொடுமை.
அது நகைச்சுவையாக இருக்கிறது. என்ன சிரிக்கிறாய்? சாக்லேட்டுடன் நிச்சயமாக கொஞ்சம் நல்லது. ஆனால் இன்னும் அது மிகவும் புளிப்பு. கடைசி எலுமிச்சை. ஓ பூ.
என் சுபா சப்ஸ் முடிந்துவிட்டது.
சரி சரி சரி. ஓ இல்ல, இதை திறப்போம்.
வாவ், சுவையான மாம்பழ ஜெல்லி. ஓ இல்லை, எனக்கு சிவப்பு மிளகாய் கிடைத்தது.
சிவப்பு மிளகாய் மற்றும் சாக்லேட். சாக்லேட் அதை சிறப்பாக மாற்றும். நான் முயற்சிக்கிறேன்.
ஓ, என்ன ஒரு கொடிய கார மிளகாய். ஓ, மிகவும் விருப்பமற்றது. ஓ, நான் தீயில் இருக்கிறேன்.
உன் மிளகாயை சாப்பிடு. ஓ சரி, மிளகாயை முழுவதும் சாக்லேட்டில் மூழ்க விடுகிறேன். அதுதான் கொஞ்சம் கனம். சரி, நான் இதையெல்லாம் சாப்பிட வேண்டும். ஆனால் இது ஒரு கொடூரமான குழப்பம். வாவ், அவள் அதை எப்படி செய்கிறாள்? இன்னும் கொஞ்சம்.
நான் தீயில் இருக்கிறேன். நான் தண்ணீர் குடிக்க வேண்டும். வேகமாக. ஆம், அது மிகவும் நல்லது.
நன்றாக நன்றாக செய்தாய். நீ செய்துட்டாய். இப்போது என் முறை. நான் அதை கவனமாக சாப்பிடுகிறேன். ஆஹா, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. அதை சாக்லேட்டில் மூழ்க வைத்து சேர்த்து சாப்பிடுவோம்.
ருசியானது. வாவ், சாக்லேட்டுக்கு அற்புதமான சுவை இருக்கிறது. சாக்லேட்டை நேராக ஒரு தட்டில் ஊற்றுவோம்.
என்னிடம் மாமர்லேட் பாஸ்தா சாக்லேட்டுடன் உள்ளது. சுவையாக இருக்கிறது. என்ன ஒரு கவர்ச்சி!
அற்புதம்.
அது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் முழு தட்டையும் சாப்பிடுவேன். மிகவும் நல்லது. இப்போ நான் அதை நக்குவேன். நீ என்ன செய்கிறாய்? ஓப்ஸ், மன்னிக்கவும். வாருங்கள்.
நிறுத்து, நான் உன்னுடையதை திறக்கிறேன். ஓ இல்லை, இது மீன். எனக்கு ஹாட் டாக் கிடைத்தது. மற்றும் உங்களுக்கு ஒரு மோசமான ஒண்ணு கிடைச்சது. ஒரு கனவு கியால ஆஃப் மீன் சாக்லேட்ல மூடப்பட்டுள்ளது. அதை நான் சாப்பிடணும். ஓ, இது அருவருப்பா இருக்குது.
ஐயோ,
ஓ, அருவருப்பு. உன் அதை எப்படி சாப்பிடுற?
நான் நீண்ட நேரம் அவதிப்பட விரும்பவில்லை.
நான் அதை ஒரே நேரத்துல சாப்பிடுவேன்.
இப்போது உன் முறை.
அது நகைச்சுவையாக இருந்தது. ஆனால் என் ஹாட் டாக் என்னை காத்திருக்கிறது. அது சாக்லேட்டை சாப்பிட தயாராக இருக்கிறது.
நாம் இன்னும் கொஞ்சம் ஊற்றுவோம். ஹாட் டாக் மற்றும் சாக்லேட். இப்போ நான் உன்னை சாப்பிட போறேன் அப்படின்னா ரொம்ப நல்லது. நான் அதை மேலே மூழ்க விடுவேன். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. இதை முழுவதும் சாக்லேட்ல பூசணும். ஓ ஆம், அது அற்புதமாக இருந்தது. ருசியானது. சரி, அதை திறக்க விடுங்கள்.
ஒரு வெங்காயமா?
சரி, என்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். வாவ், இது முழு மலை அளவிலான கப் கேக்குகள். அது மிகவும் சுவையானது, கிரீமுடன். வாவ், இது மிகவும் ருசியாகவும் அதிசயமாகவும் இருக்கிறது. ஆனால் ஒன்று போதுமானதல்ல. நாம் இன்னும் சாப்பிட வேண்டும். நான் அதை சாக்லேட்டில் மூழ்க விடுவேன். பார்ப்போம். ஓ, இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது! இது சாக்லேட்டுடன் நம்ப முடியாதது. எனக்கு ஒன்று கொடுங்கள், தயவு செய்து. குறைந்தபட்சம் ஒன்று, மேலும் கொஞ்சம். இரண்டு சாக்லேட்டில் மூழ்குவது வேடிக்கையாக இருக்கிறது.
மிக சுவையாக இருக்கிறது. நான் எல்லாவற்றையும் சாப்பிடுவேன். அருமை. வாருங்கள், இப்போது உங்கள் முறை. ஓ, என்ன மணம்!
இந்த வெங்காயத்திற்கு சாக்லேட் உதவுமா என்று ஆச்சரியமாக இருக்கிறது. அதனால நாங்கள் அதை பூசுவோம். இப்போது அதை தேய்க்கலாம். அது சிறந்தது. முயற்சிப்போம். பியூ. ஓ, சாக்லேட் உதவவில்லை. இல்லை, அது பயங்கரமாக உள்ளது. நீ மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறாய். ஓ, கக்கல், பயங்கரம், பயங்கரம். அதை செய்யாதே.
ஹூரே, எனக்கு சுவையான ஏதோ ஒன்று இருக்கிறது. இது என்ன? இது என்ன மாத்திரை? ஓ, அதை சாப்பிடு. இந்த சிப்பியை இப்படித்தான் எடுக்க முயற்சிக்கிறேன். இது சாக்லேட்டுடன் சுவையாக இருக்கும். பார்ப்போம். இப்போது அதை முயற்சிக்கிறேன்.
சிறிது எலுமிச்சை காய்ச்சல் கிடையாது. ஓ சரி, என்ன ஒரு அருவருப்பான ஒய்ஸ்டர். ஒரு யோசனை, இதை முழுவதும் சாக்லேட்டால் நிரப்புவேன். இதுவே சுவையாக இருக்கும். பார்க்கலாம்.
இல்லை, எல்லாவற்றிற்கும் பின் இது மிகவும் அருவருப்பாக இருந்தது. ஆம், எனவே இந்த மந்திர மிட்டாயை சாக்லேட்டில் மூழ்க விடுவேன்.
மேலும் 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 மேலே சிறிது சிற்றுண்டிகள் சேர்க்கிறேன். ஒரு தடிமனான அடுக்கு. வாவ், இப்போது சுவைக்க நேரம். வாவ், இது ரொம்ப சுவையாக இருக்கிறது. மார்ஷ்மெல்லோஸ் மற்றும் சாக்லேட் ஸ்பிரிங்கிள்ஸ் உடன் எனக்கு தேவை. அவற்றை எல்லாம் சாப்பிடுவோம். ஓ, எனக்கும் வேண்டும். ஓ, இது ரொம்ப சுவையாக இருக்கிறது. நான் எப்படி ஒரு துண்டை எடுப்பேன்?
இந்த சுவையான சோதனைய நான் சமாளிச்சிட்டேன். இப்போ நீட்டிக்கலாம் மற்றும் ஓ இல்ல, அவ புழுக்கள். உன்கிட்ட என்ன இருக்கு? ஓ இல்ல, எனக்கு M&M's சுவையான குக்கீகள் இருக்கின்றன. வணக்கம், ரொம்ப நகைச்சுவையா உள்ளது. அதில் சாக்லேட்டை ஊற்றுவோம். இப்போ நான் அதை முயற்சிக்கிறேன். இது சரியாகவே இருக்கிறது. எனக்கு ஒன்றை தாருங்கள், தயவு செய்து. இல்ல, நான் அவற்றையெல்லாம் ஒரே நேரத்தில் சாப்பிடுவேன். சாக்லேட் ஃபவுண்டனில் மூழ்குவது அது சிறந்தது. ஓ நானா, எம் எம் எம், ருசியானது.
ஓ என் கடவுளே, மன்னிக்கவும். சரி, இப்போது உன் முறை பியூஷ். நான் இதை செய்ய விரும்பவில்லை.
இல்ல. ஓ என் கடவுளே, போகலாம். புழுவை எடு.
ஓ சரி, நான் சில சாப்பாட்டு குச்சிகளை பயன்படுத்துவேன். ஓ இல்ல, புழுக்களை எடுக்கிறேன். அவற்றை சாக்லேட் நீரூற்றில் மூழ்கடிக்கிறேன். ஓ, அவை கச்சா புழுக்கள். அட, அருவருப்பாக இருக்கிறது. நான் இதை இனி செய்ய விரும்பவில்லை. சரி, நான் சாக்லேட்டை நேராக கிண்ணத்தில் ஊற்றுகிறேன். இதுவே சிறந்ததாக இருக்கும். ஆனால் புழுக்களின் சுவையை என்ன மாற்ற முடியும்?
ஓ என் கடவுளே, அது அருவருப்பாக இருக்கிறது. நான் அதை பார்க்க முடியாது. ஓ, இறுதியாக நான் செய்துட்டேன். அது பயங்கரமாக இருந்தது. பியூ.